அப்பனே யானை பண்டிதா, இன்னைக்கு செய்யற வியாபாரம் அமோகமா போகணும். வானத்துல இருந்து பணமழையா கொட்டணும். நீ தான் அருள் புரியணும் இறைவா. பிரியாணி பிரியாணி பிரியாணி, சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, வாங்கம்மா வாங்க. சுவையான பிரியாணி, சூப்பரான பிரியாணி, சுட சுட பிரியாணி ராணிய கேட்டதாம கிடைக்கும். வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு தாட்டி பிரியாணி சாப்பிட்டா ரெண்டு மூணு தாட்டி வாங்கி சாப்பிடுவீங்கம்மா. ருசியான பிரியாணி போனா வராது, பொழுது போனா திரும்பாதம்மா. வாங்கம்மா வாங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சுட சுட பிரியாணி. என்னது இம்பிட்டு நேரமா கத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு ஆளை கூட காணா. வாங்கம்மா வாங்க, சுட சுட பிரியாணி, வாங்க வாங்க வாங்க. விலை கம்மியான ரேட்டில் தரப்படும் ராணி கடையில். வாங்க வாங்க வாங்க.
நான் காண்பது கனவா இல்ல நனவா? எக்கா என்னக்கா இப்படி இறங்கிட்ட?
அடியே சின்ன பொண்ணு வாடி.
என்ன ராணியக்கா திடீர்னு பிரியாணி கடை போட்டுட்டு இப்படி நின்றுட்ட?
ஆமாட்டி, வீட்ல கொஞ்சம் பண கஷ்டம். என் வீட்டுக்காரரு அக்கம் பக்கத்துல எல்லாம் கடன் வாங்க கூடாதுன்னு சொல்லி புட்டாரு. என் நகைய பூரா கொண்டு போய் பேங்க்ல கிடக்கு, திருப்பணும்ல. வீட்லயே படுத்து படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா நகையை எப்படி திருப்புறது? நம்மளுக்குன்னு ஒரு பொம்பளை புள்ள இருக்கு, அதையும் கரையேத்தணும். இப்படியே உட்காந்துருந்தா சரிப்பட்டு வராதுல்லட்டி. அதே வீட்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா கூரைய புடிச்சுக்கிட்ட சாமி காசை கொட்டும். நாலு வேலை பார்த்தா தானே கையில காசு கிடைக்கும். அதை யோசிச்சு பார்த்தேன், நம்மளுக்கு தான் பிரியாணி சூப்பரா செய்ய தெரியும்ல. அதே இன்னைக்கு ஒரு 5-5 கிலோ மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் போட்டு வித்துக்கிட்டு இருக்கேன்டி.
எக்கா சூப்பர்க்கா. ஆனா நீ இந்த மாதிரி வியாபாரம்லாம் பண்ண மாட்டியக்கா. பாண்டி என்னை வேற திட்டுவாங்களே, நான் அந்த வேலை செய்ய மாட்டேன் இந்த வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப. ஆனா துணிஞ்சு இறங்கிட்டேன் இன்னைக்கு.
வேற என்னடி செய்யறது? அந்த மனுஷனு 4 லட்சத்துல கடனை வாங்கி வச்சிருக்காரு. கவர்மெண்ட் வேலைன்னு பேரு, கையில காசு நிக்க மாட்டேங்குது. என் நகை பூரா பேங்க்ல கிடக்கு. இப்படியே இருந்த வேலையாகுமா? துணிஞ்சு தாண்டி இறங்கியிருக்கேன், வேற என்ன செய்யறது?
சூப்பர்க்கா சூப்பர்க்கா. இப்படித்தான் பெண்கள்லாம் துணிவோட இருக்கணும், அப்பத்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
ஆமாடி சின்ன பொண்ணு, இந்த 100 நாள் வேலை இருந்தாலாவது அங்க போய் சம்பாரிச்சு வரத குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் 2-3 மாசமா இல்ல, வீட்டுல தூங்கி தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு கிடக்கேன். அந்த ஆளு புலம்போ புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. வேற என்ன செய்யறதுடி? அதே ஒரு பிசினஸ் பண்ணலாமேன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உண்மைதான்க்கா, பொம்பளைங்க நினைச்சா சாதிக்க முடியாதது ஒண்ணும் இல்லக்கா. சும்மா தூங்கி தூங்கி எந்திரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிசினஸ் பண்ணா நாலு காசு கையில நிக்கும். அக்கா முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் உன்னோட பார்ட்னரா சேர்ந்திருப்பேன்ல.
அடியே சின்ன பொண்ணு, நீ ஒத்துக்குருவடி. ஆனா உன் மாமியார் வீட்ல ஏதாச்சும் சொல்லுவாங்கல்ல, அதே உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நானே பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன்டி.
அதுவும் சரிதான்க்கா. என் மாமியாரு சரியான கடுப்படுத்ததில்ல. நான் ஒரு வேலை செய்யறேன்னு சொன்னாலே முட்டுக்கட்டை போடுறதுக்கு தான் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து நிக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, பிரியாணி வாசனைலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்காட்டி?
அக்கா என்னக்கா இப்படி கேட்டுப்புட்ட? நான் வீட்டு வாசல ஓபன் பண்ணதும் அப்படியே கம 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 கமன்னு காத்துல பறந்து வந்துருச்சுக்கா வாசனை. அதே ஓடோடி வந்து புட்டேன்.
அப்படியாட்டி?
நீ சும்மா புளிச்சாறு ரசம் வச்சாலே அப்படியே நாலு வீட்டுக்கு மணக்கும். பிரியாணி செஞ்சிருக்க மணக்காமையா இருக்கும். இந்த ஊரே வாசனையா தூக்குதுக்கா.
அட பாடி, நீ ஒண்ணுன்னா ரெண்டும் சொல்லுவியே.
அக்கா நான் உண்மையை தாக்க சொல்றேன், சரியான வாசனைக்கா, அதனாலதான் வந்தேன்.
சரிடி சரிடி, பிரியாணி சாப்பிடுறியா?
பிரியாணி சாப்பிடாம நான் இங்க இருந்து போயிருவேனாக்கா? என்னென்ன பிரியாணி அக்கா வச்சிருக்க?
சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன் டி.
அக்கா மீன் பிரியாணி இருக்கு, ஃபிஷ் பிரியாணி இருக்கு, காடை பிரியாணி இருக்கு, கௌதாரி பிரியாணி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் செய்யலையாக்கா?
அடியே சின்ன பொண்ணு, இதுதானடி மொத மொத நான் செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி ஓடுதுன்னு பாத்துக்கிட்டேன். அடுத்தாப்புல அதெல்லாம் செஞ்சு விக்கணுமடி.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. அக்கா எனக்கு சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சிக்கன் பிரியாணி ஒரு பிளேட் கொடுக்கா.
அடியே சாப்பிடுறதுக்கா பார்சல் அடி?
அக்கா நான் இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு போயிறேன்க்கா. ஒரு பார்சல் வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன்க்கா.
ஆ சரி டி, இந்த போட்டு தாரேன். இந்தாடி சின்ன பொண்ணு.
பிரியாணி பிரியாணி எனக்கு பிடிச்சது. அக்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
அடியே, நான் எப்பயும் வீட்டுக்கு செய்யற சாப்பாடையே நீ ரசிச்சு ருசிச்சு நல்லா சாப்பிடுவ. இப்ப பிரியாணின்னு சொன்னா விடவா போற? நல்லா சாப்பிடுடி.
அக்கா தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் 65, முட்டை, தயிர் பச்சடி, பிரெட் அல்வா அந்த மாதிரி எதுவும் வைக்கலையாக்கா?
இல்லட்டி சின்ன பொண்ணு, இதுதானே மொத மொத வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி போகுதுன்னு பாத்துக்கிட்டு அடுத்தடுத்து செய்வோம் முடி.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. இந்த கறி துண்டே நிறைய இதுக்குள்ள கிடைக்க, இதுவே போதும்க்கா.
வாங்கம்மா வாங்க, சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சூப்பரா இருக்குமா, வாங்கி சாப்பிட ஓடோடி வாங்க. ஐயோ, எதுக்கு ஏன் மாமியார் இங்க வருது? எதுவும் ஏழரை நாட்டு சனியனை இழுத்து விட வரப்போகுதா? அத்தே வாங்க அத்தே. இப்பதான் கண்ணு தெரியும் அத்தே வாயில இருக்கு சொத்தேன்னு. பாட்டி, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு மங்கு மங்கு மங்குன்னு ஏதோ அடுப்படிக்க உருட்டிக்கிட்டு கிளம்பியாட்டி. இப்ப பசிக்குதுன்னு அடுப்படிக்க போனா புளிச்சோறு செஞ்சு வச்சிருக்கா. பிரஷர் காரில புளிச்சோறத்தை சாப்பிட்டா எப்படிடி மயக்கப்பட்டு கீழே விழுக மாட்டேன்? ஏன்டி இப்படி அநியாயம் பண்ற? வயசானவளை போட்டு கொடுமைப்படுத்துறாளே. அத்தே, என்னத்தே, உங்களுக்கு சாப்பாடு தான் செஞ்சு வச்சுட்டு வந்தேன்ல தே, அதை சாப்பிட வேண்டியதானே? நான் காலையிலேயே பிரியாணி வியாபாரத்துக்காக செஞ்சேன் தே. யாத்தி, புளிச்சார நான் திங்கவா? வியாபாரம் பண்றா, பெரிய வியாபாரம், பெரிய அம்பானி வியாபாரம். குடும்பத்துல பெரியவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சமைச்சு வச்சுட்டு உன் வேலையை பார்க்கணும். இப்படி புளிச்சோறு செஞ்சு வச்சா நான் திங்கணும்னு என் தலையெழுத்தா?
பெரியம்மா, பொறுமை பொறுமை பொறுமை. ஏன் இப்படி ஆக்ரோஷமா கத்திக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுல சாப்பாடு செய்யாம வந்து ராணி அக்கா இங்க வியாபாரம் பண்ணியிருந்தா தப்பு. வீட்டுலதான் உங்களுக்காக புளிச்சோறு செஞ்சு வச்சுட்டு வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்கீங்க?
ஓஹோ, அங்க சண்டை இங்க கோபம் பொத்துக்கிட்டு வருது. வாடி அக்கா விட்டு மருமகளே. இங்க பாருடி, உன் மாமியாருக்கு ஒரு வாய் சோறு கூட போட மாட்டேன், நீ வந்து எனக்கு புத்திமதி சொல்ல வரியோ?
ஆமா ஆமா, என் மாமியாருக்கு நான் சோறு ஓடாம இருக்கேன். உங்க வீட்டுல தானே என் மாமியார் வந்து தின்னுக்கிட்டு இருக்கு.
சின்ன பொண்ணு சும்மா இருட்டி.
அட இருக்கா நீ. பாவம் ராணியக்கா, புள்ள குட்டிகளையும் கிளப்பி வீட்டுக்காருக்கும் சாப்பாடு செஞ்சு வீட்டையும் கவனிச்சு கடைக்கு தேவையானதையும் சமைச்சு கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு கிடக்கு. அதை என்கரேஜ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, டிஸ்கரேஜ் எல்லாம் பண்ணாதீங்க.
அப்படியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அப்படியே வியாபாரம் பண்ற. பாடி அங்கிட்டு தெருவுல உட்காந்துக்கிட்டு ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கா. பெரிய வியாபாரம்ல வியாபாரம். என்னமோ என் தேவைக்காக நான் பிரியாணி கடை போட்டு வியாபாரம் பண்ற மாதிரி எப்படி பேசுறாங்க. உங்க மயனுக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏதோ ஒரு உதவியா இருக்குன்னு சொல்லி தானே இப்படி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்களே இப்படி பேசுனா நான் என்ன செய்யறது? எத்தே, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? சாப்பாடு தானே? வாங்கத்தே, நான் வந்து உங்களுக்கு சோறு, குழம்பு, கூட்டு, பொரியல் எல்லாம் வச்சு தாரேன். வாங்க. சின்ன பொண்ணு இந்த கடையை கொஞ்சம் பாத்துக்கிட்டி. ஆத்தாடி ஆத்தாடி, அப்படியே ஆஸ்கார் அவார்டு கொடுக்குற மாதிரி முசு முசுன்னு அழுதுருவா. கண்ணீர் எங்க இருந்தே வருதோ தெரியல. மணி இப்பயே மத்தியானம் 1 மணி ஆச்சு. இனிமே வந்து எனக்கு சமைச்சு கிழிச்சு நான் சாப்பிட. அட போடி.
பெரியம்மா, வீட்டுல சமைச்சு வச்ச புளிச்சோரையும் சாப்பிட மாட்டீங்க. ராணி அக்கா வீட்டுல வந்து சமைச்சு தரேன்னு சொல்லுது, அப்பயும் கேட்க மாட்டீங்க. அப்ப அது என்னதான் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க டி, என்னால பசிய பொறுக்க முடியாது. வயிறு வேற கப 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 கபன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு 2 பார்சல் சிக்கன் பிரியாணி தர சொல்லு, நான் வீட்ல போய் சாப்பிடுறேன்.
அட கடவுளே, இந்த சிக்கன் பிரியாணிக்கு தான் இந்த கிழடி இவ்வளவு ஆக்டிங் போட்டுக்கிட்டு இருந்துச்சோ? ஏ பெரியம்மா, உங்களுக்கு பிரஷர் இருக்குன்னு சொல்றீங்க, இப்ப சிக்கன் பிரியாணியை சாப்பிட்டா கொண்டு போய் அடிக்காது?
அதெல்லாம் ஒண்ணு கிழிக்காது. நான் பிரியாணியை சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அக்கா, 2 பிரியாணிய பார்சல் கட்டுக்கா உன் மாமியாருக்கு.
சின்ன பொண்ணு, இந்தாடி, இதை என் மாமியார்ட்ட குடு.
இந்தாங்க பெரியம்மா, சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு போய் வீட்ல சாப்பிடுங்க.
கேட்டி, சிக்கன் பிரியாணி ரெண்டு பார்சல்ல கேட்டேன், ஒரு கவர் தான் இருக்கு. அத்தே, ரெண்டு பார்சலையும் அத ஒரு கவருக்குள்ளேயே வச்சிருக்கேன் தே. சரி, குடு, நான் பாரேன்.
ஏ எப்பா, ஓசி பிரியாணிக்கு இந்த அக்கா போறா?
பாத்தியாடி சின்ன பொண்ணு, என் மாமியார் என்னமா கிழிச்சிட்டு போகுது. என் வீட்ல நான் மகாராணி மாதிரி இருந்தேன். இவங்க குடும்பத்துக்காகவும் இவங்க குடும்ப கஷ்டத்துக்காகவும் தானடி இப்படி பாடுபட்டுக்கிட்டு கிடக்கேன்.
ஏக்கா ஏக்கா, அழுகாதக்கா, விடுக்கா. மாமியார்னாலே இப்படித்தானே இருப்பாங்க. என்னமோ புதுசா உன் மாமியார் கிழிக்கிற மாதிரி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்க. விடு விடு. ஏக்கா, மூஞ்சியே இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா யாரும் பிரியாணி வாங்க வரமாட்டாக்கா. எப்பயும் போல சிரிச்ச மேனிக்கு இருக்கா, அப்பத்தேன் வியாபாரம் அமோகமா போகும்.
அதுவும் சரிதே. பிரியாணி பிரியாணி பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சுட சுட பிரியாணி, சூப்பரான பிரியாணி.